ராசி கட்டம் மற்றும் பால் கட்டம் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன? எது துல்லியமான பலனை தரும் தரும்? ஒன்று. வேத ஜோதிடத்தில் உள்ள ராசி கட்டம் என்றால் என்ன? இது பன்னிரண்டு ராசிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படும் ஜாதக கட்டம் முற்றுப்புள்ளி. ஒவ்வொரு ராசியும் முப்பது டிகிரியாக பிரிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் பன்னிரண்டு பெருக்கல் முப்பது சமன் முன்னூற்று அறுபது டிகிரி ஆக வரும் முற்றுப்புள்ளி. ஒவ்வொரு ராசியில் கிரகங்கள் எங்கே இருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். பொதுவாக லக்னம் எங்கு ஆரம்பிக்கிறதோ அதை முதல் வீடு அல்லது முதல் பாவம் என்று கொள்ளும் முறையே ராசி கட்டம். இது சம பாவ முறை எனப்படுகிறது. ஒரு ராசி சமன் ஒரு பாவம் சமன் முப்பது டிகிரி. இரண்டு. கேபி ஜோதிடத்தில் உள்ள பாவ கட்டம் என்றால் என்ன? கேபி ஜோதிடம் பிளசிடியஸ் பால் முறை என்ற மேற்கு நாடுகளில் உபயோகிக்கும் துல்லிய ஜோதிட முறைமையை பாவ கணக்கீட்டிற்கு பயன்படுத்துகிறது. அதாவது ஒருவர் பிறக்கும் இடத்தில் இருந்து பிறக்கும் போது கிழக்கு நோக்கி பார்க்கும் போது ராசி மண்டலத்தில் எந்த புள்ளி தெரிகிறதோ அதுவே லக்ன ஆரம்ப புள்ளியாக கணிக்கப்பட்டு இதன் மூலம் மற்ற எல்லா பதினொன்று பாவங்களின் ஆரம்ப புள்ளிகளை கணக்கிடுகிறார்கள் முற்றுப்புள்ளி. இங்கு ஒரு பாவத்தின் ஆரம்பமும் முடிவும் ராசியை ஒட்டியே இல்லாமல் டிகிரியில் மாறுபடலாம். ஒரு பாவத்தில் இரண்டு ராசிகள் இருக்கலாம். ஒரு ராசியில் இரண்டு பாவங்களும் இருக்கலாம். இது கிரகங்களின் சரியான பாவஸ்தானத்தை மிக நுணுக்கமாக காண உதவுகிறது. மூன்று. இரண்டுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசங்கள். நடைமுறையில் கேபி ஜோதிடத்தை உருவாக்கிய பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த மேல்நாட்டு பிளசிடியஸ் பாவ கணிதமுறை மிக துல்லியமாக பலன் தருவதை கண்டார். ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் லக்னத்தில் இருந்து ஐந்தாவது கட்டத்தில் இருக்கும். ஆனால் இந்த பிளசிடியஸ் என்ற பாவ கட்டத்தில் அந்த கிரகம் ஆறாம் காலத்திலோ அல்லது நான்காம் காலத்திலோ இருக்கலாம். எனவே தான் கேபி ஜோதிடம் துல்லியமான பலனை தருகிறது. மூன்று ஏன் கேபி பாவ கட்டத்தில் பலன்கள் துல்லியமாக வரும்? பாவம் ராசி அடிப்படையில் அல்ல, லக்னம் அதன் டிகிரி அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது. ஒரு கிரகம் எந்த பாவத்தில் உண்மையில் இருக்கிறது என்பதை துல்லியமாக காணலாம். இது ஸ்திரமான சந்தேகங்களுக்கு பதிலளிக்க மிகவும் துல்லியமான முறையாக உதவுகிறது. கிரகம் ஒரு ராசியில் இருந்தாலும் அது இருக்கும் பாவம் வேறு என்பதால் பலன்கள் வேறுபடலாம். இதையே கேபி ஜோதிடம் சரியாக பிடிக்கிறது. நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போது சரியான பலன் தான் கேபி ஜோதிடம் உதவும். உதாரணமாக தற்போது ராகு பெயர்ச்சி நடக்கிறது. ராகு மீனத்தில் இருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பெயர்ச்சி ஆனார். சிம்ம லக்னகாரர் ஒருவர் ஜாதகத்தில் எட்டாம் பாவ ஆரம்ப புள்ளி மீனத்தில் பன்னிரண்டு டிகிரியில் இருப்பதாக எடுத்து கொள்வோம். ராசி கட்டத்தை அடிப்படையில் பார்க்கும்போது ராகு ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தான் ஏழாம் வீட்டிற்கு வருவதாக சிலர் கருதுகின்றனர்.
ஆனால் உண்மையில் ராகு ஏற்கனவே பன்னிரண்டு டிகிரியில் பன்னிரண்டு பன்னிரண்டு சமன் நூற்று நாற்பத்து நான்கு நூற்று நாற்பத்து நான்கு நாட்களுக்கு முன்பே எட்டாம் பாவத்தில் இருந்து ஏழாம் பாவத்திற்கு வந்து விட்டார். எனவே பிளசிடியஸ் பாவ கணித முறை துல்லியமான பலனை தருகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதை உபயோகிக்க வேண்டும்.